தாளமுக்க நிலைமைகள்ல வந்து கடல் மட்டமே உயர்வா இருக்கிறதால மாறி கடல்ல இருந்தும் நீர் உள்ளுக்கு வரலாம் சார்.
வரக்கூடிய அதிகளவு நாங்கள் அதை ஸ்ட்ரோம் சார்ஜ்னு சொல்லி சொல்றது. என்னை பொறுத்தவரை இந்த புயல் அல்லது தாளமுக்கம் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
நிச்சயமா
ஏனென்றால் எனக்கு இருக்கின்ற கற்றறிவு அல்லது நான் பெற்ற அனுபவ அறிவின் காரணமாக இந்த புயல் அல்லது இது போன்ற இயற்கை அனர்த்தங்களை தாங்கக்கூடிய வல்லமை அல்லது சக்தி எங்களோட மக்களிடம் இல்லை.
எங்களோட மக்கள்கிட்ட இல்லை.
பாதிக்கப்படக்கூடிய மரங்களினுடைய கிளைகளை கத்தரித்து விட வேண்டும் அல்லது பாரி விழக்கூடிய மரங்கள் தொடர்பாகவும் நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் வந்து ஒரு விழிப்புணர்வு சார்ந்த பதிவாக இருக்குது. அதாவது வந்து இந்த எங்களுடைய வங்காள விரிகுடாவில் ஏற்படக்கூடிய அந்த தாளமுக்கம் சார்ந்த நிலைமைகளால் புயல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதால அதுக்குரிய முன்னாயத்த நடவடிக்கைகளுக்காக மக்களுக்கு விழிப்புணர்வு என்றது ஒரு அவசியமாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் நேர்காணல் செய்ய போகிற பிரமுகர் யாருன்னு சொன்னால் எங்களுடைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர், எங்களுடைய புதுவை மண்ணுக்கு வாதரவத்தை மண்ணில் இருந்து உருவாகி இன்றைக்கு உலகமெல்லாம் பெயர் பரப்பி கொண்டிருக்கிற ஒரு விரிவுரையாளர் தான் அவர். இந்த காலநிலை சார்ந்த விடயங்கள் என்று சொன்னால் இவருடைய முகப்புத்தகத்தை தான் நிறைய பேர் தட்டி பார்ப்பார்கள். அதாவது என்ன நடக்க போகுது அடுத்தது என்று சொல்லி எங்களுடைய மண்ணினது மைந்தன் நாகமுத்து பிரதீபராஜா சார் தான் இன்றைக்கு நேர்காணல் செய்ய போகிறோம். இந்த புயல் தொடர்பான விவரங்களை நீங்கள் அப்டேட் செய்து கொள்றதுக்கு என்னென்ன செய்ய வேணும்னு சொல்லி நான் சார்கிட்ட கொஞ்ச நேரம் தான் கதைக்க போகிறோம். மிக முக்கியமான விடயங்கள், விஞ்ஞானபூர்வமான தகவல்கள். எனவே இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பார்த்து இந்த தகவல்களை மற்றவர்களுக்கு சென்றடைவதற்காக இதை பகிருங்கோ. நீங்கள் கேட்கிற தகவல்களை மற்றவர்களோட கலந்துரையாடுங்கோ. வாங்கோ, காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த யாழ்ப்பாணத்திலே ஒரு புயல் பீதி அந்த இருக்குது. அதாவது ஒரு மக்கள் வந்து அது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அதில் அறியறதுக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அதை பற்றி ஓரிரு வார்த்தைகள்.
பொதுவாக வடகிழ் பருவக்காற்று காலத்திலே வங்காள விரிகுடாவிலே தாளமுக்கங்கள் தோன்றுவது வழக்கம்.
ம்
நான் இந்த வடகிழ் பருவக்காற்று இந்த 2024ஆம் ஆண்டு தோன்றுவதற்கு சில காலங்களுக்கு முன்னர் இந்த ஆண்டு 5க்கும் மேற்பட்ட தாளமுக்கங்கள் உருவாகும் என எதிர்வு கூறியிருந்தேன்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட இது 5வது தாளமுக்கம்.
ம்
ஆனால் இந்த 5வது தாளமுக்கத்தினுடைய நிலைமையை பொறுத்தவரையும் இதனுடைய தீவிரத்தன்மை இந்த ஆண்டுக்குரிய வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெறுகின்ற முதலாவது புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் பகல் 11 மணியளவில் அந்த புயல் ஒரு தாளமுக்கமாக உருவாகி இருக்கின்றது. நேற்றைய தினம், அதாவது 22ஆம் தேதி அளவில் ஒரு காற்று சுழற்சியாக காணப்பட்ட இந்த தாளமுக்கம் இன்று காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியிருக்கின்றது. இது நாளை, அதாவது 24ஆம் தேதி ஒரு தீவிர தாளமுக்கமாக மாற்றம் பெற்று நாளை இரவு அல்லது 25ஆம் தேதி நண்பகல் அளவில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெறும். அதேபோல இது எதிர்வரும் 26ஆம் தேதி அளவில் ஒரு வலு குறைந்த புயலாக மாற்றம் பெறும். ஆனால் தற்போதைய நிலைமையின்படி ஒரு வலு குறைந்த புயலாக காணப்பட்டாலும் கூட அந்த புயலுக்கு கிடைக்கின்ற மறைவெப்ப சக்தி, காற்று சுழற்சி, வங்காள விரிகுடாவின் மேற்பரப்பில் நிலவுகின்ற வெப்பநிலை போன்ற பல காரணங்களின் விளைவாக இது வலிமிக்க புயலாக கூட மாற்றம் பெறலாம். இந்த புயலை பொறுத்தவரையில் எதிர்வரும் 26ஆம் தேதி அளவில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் கடற்கரை ஓரத்துக்கு அண்மித்து, அதாவது கடற்கரையிலிருந்து அதனுடைய மையப்பகுதி கிட்டத்தட்ட சராசரியாக 120க்கும் 150 கிலோமீட்டருக்கும் இடையில் அதனுடைய மையப்பகுதி காணப்படும். ஆனால் அதனுடைய உள்வளையம் அல்லது வெளி வளையம் என்பது முழுவதும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தையும் 26ஆம் தேதியிலிருந்து வடக்கு நோக்கி நகருகின்ற பொழுது அது வடக்கு மாகாணத்தினுடைய பெரும்பாலான மாவட்டங்களையும் அதனுடைய உள் வெளி வளையங்களுக்குள் இணைத்துக் கொள்ளும். இந்த புயல் பாதையை பொறுத்தவரையில் சற்று கணிப்பது மிகவும் கடினமாக காணப்படுகிறது. ஏனெனில் ஆரம்பத்தில் இது ஒரு மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக மட்டக்களப்பு அல்லது அம்பாறை மாவட்டங்களுடைய நிலப்பகுதி இதனுடைய பாதையை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அவ்வாறு மாற்றம் பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் எதிர்வரும் 26ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணத்தினுடைய பகுதிகள் மிக கூடுதலான அளவு மழையை பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
கிட்டத்தட்ட சார் இந்த காற்றின் வேகங்கள் எல்லாம் என்ன அளவுல இருக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க?
இன்று முதலே கடல் பகுதிகளில், குறிப்பாக கிழக்கு, வடக்கு, தென்கிழக்கு கடற்பகுதிகளில் காற்றினுடைய வேகம் மணிக்கு 50 கிலோமீட்டருக்கு கூடுதலாக காணப்படும் வாய்ப்பு இருக்கின்றது. அதே சமயம் எதிர்வரும் 26 அல்லது 27, 28ஆம் திகதிகளில் கடல் பகுதிகளில் காற்றினுடைய வேகம் 80 கிலோமீட்டருக்கு அதிகமாகவும், கடற்கரையோர நிலப்பகுதிகளில் காற்றினுடைய வேகம் மணிக்கு 70 கிலோமீட்டருக்கு மேற்பட்டதாகவும், உள்நில பகுதிகளில், அதாவது அம்பாறை மாவட்டத்தினுடைய பின்னில பகுதிகள், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பின்னில பகுதிகள், வவுனியா, முல்லைத்தீவு பின்னில பகுதிகளில் காற்றினுடைய வேகம் கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டருக்கு கூடுதலாக வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
கிட்டத்தட்ட சார் இந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில இந்த புயல் தீவிரத்தன்மை வந்து எவ்வளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க? இப்போதைக்கு உள்ள நிலைமையில யாழ் மாவட்டம் மற்றது எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம், வன்னி பரப்பு, இதுல இருக்கிற மக்கள் என்னென்ன விடயங்கள்ல அவதானம் செலுத்த வேண்டி இருக்கு சார்?
பொதுவாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு நாளை, அதாவது 24ஆம் தேதி நண்பகலில் இருந்து அல்லது 25ஆம் தேதி இரவில், 24ஆம் தேதி இரவிலிருந்து மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படும்.
ம்.
அந்த மழை தொடர்ச்சியாக எதிர்வரும் 28ஆம் தேதி வரைக்கும் காணப்படும். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் அல்லது முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் எதிர்வருகின்ற 25ஆம் தேதி இரவிலிருந்து 28ஆம் தேதி நண்பகல் வரை மிக கூடுதலான காற்று வேகத்தோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நான் முன்னரே என்னுடைய முகநூல் தளத்தில் குறிப்பிட்டவாறு 26ஆம் தேதி அதிகாலை 1 மணியிலிருந்து 27ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை உட்பட்ட 48 மணித்தியால காலப்பகுதிக்குள் வடக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளுக்கு, குறிப்பாக கரையோர பகுதிகளுக்கு திரட்டிய மழை வீழ்ச்சியாக 350 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி ஒரு 48 மணித்தியாலங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
செவ்வாய்க்கிழமை
பொதுவாக மிக நிச்சயமாக, ஏனென்றால் ஏற்கனவே வடக்கு மாகாணம் அல்லது கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளில் அதிகளவான மழை வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது.
வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இன்று கூட கடந்த நள்ளிரவு முதல் அதிகாலை 7 மணி வரையான காலப்பகுதியில் மன்னார் மாவட்டத்தில் அந்த 7 மணித்தியாலத்துக்குள் 120 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு மாகாணத்தினுடைய பெரும்பாலான பகுதிகள் மழை வீழ்ச்சி கிடைத்தமை காரணமாக நிலம் நிரம்பு நிலைமை எட்டியிருக்கின்றது. ஆகவே இனி கிடைக்கின்ற ஒவ்வொரு 100 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் அந்தந்த பிரதேசங்களில், குறிப்பாக தாழ்நில பகுதிகளில், யாழ் நகரம், மன்னார் நகரம், யாழ் நகரினுடைய மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி அல்லது உப்பாறு, தொண்டமனாறுக்கு அண்மித்த ஆழம், அதாவது தரை உயரம் குறைந்த பகுதிகள் போன்ற பிரதேசங்களில் அதிகளவான வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இந்த பகுதிகளில் ஏற்கனவே நீர் நிரம்பிய நிலைமையில் நிலம் காணப்படுவதனால் மேலதிகமாக கிடைக்கின்ற மழை வீழ்ச்சி அனைத்துமே தரை மேற்பரப்பில் தேங்கி வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளே காணப்படுகின்றது.
வெள்ளமா முக்கியம்.
போதாத குறைக்கு எங்களுடைய மழைவீழ்ச்சி மட்டுமின்றி எங்களுடைய மனித செயற்பாடுகள் பல இந்த வெள்ள நீர் இயல்பாகவே வடிந்து ஓட முடியாத அளவுக்கு காணப்படுகின்றன. ஆனால் ஒரு புயல் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் கிடைக்கின்ற மழைவீழ்ச்சியினுடைய பெருமளவான பகுதி கிடைக்கின்ற இடத்திலேயே தேங்கி நிற்பதற்கான வாய்ப்புகள் தான் காணப்படுகின்றது. ஏனெனில் பொதுவாக ஒரு சாதாரணமான காலப்பகுதியில் மழைவீழ்ச்சி கிடைத்தால் அந்த மழைவீழ்ச்சி வடிந்து போகக்கூடிய அளவில் கடற்பகுதிகளின் நிலைமை காணப்படும்.
ம்
ஆகவே கடற்பகுதியில் வழமையாகவே ஆழம் குறைந்த பகுதிகளாக இருப்பதனால் உயர வேறுபாட்டின் அடிப்படையில் சாதாரண ஈர்ப்பு விசை காரணமாக உயரமான நிலப்பகுதியிலிருந்து கடல் நீருக்கு சென்று விடுவதுண்டு.
ம் கடல் நீர் வடிஞ்சு.
ஆனால் ஒரு புயல் அல்லது ஒரு தாளமுக்கம் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் கடல் உயர்வாக காணப்படுவதால் கடல் நீர் மட்டத்தினுடைய அளவும் உயர்வாக காணப்படும்.
ம்
அத்தகைய சந்தர்ப்பங்களில் அந்த சாதாரண காலங்களில் செயற்படுகின்ற ஈர்ப்பு விசை செயற்படாததன் காரணமாக நீர் வடிந்து ஓடுவதற்கான வாய்ப்புகள் புயல் முடிந்ததன் பின்னர் தான் ஏற்படுத்தப்படும்.
ம்
ஆகவே நிலம் நிரம்பு நிலைமை எட்டிய பின்னர் கிடைக்கின்ற ஒவ்வொரு 100 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் அந்தந்த பிரதேசங்களிலேயே தேங்கி நிற்பதன் காரணமாக பல பகுதிகள், குறிப்பாக தாழ்நில பகுதிகள் அதிகளவிலான வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றது.
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சார், இந்த புவியியல் துறை சார்ந்து இந்த தாழ்நில பகுதிகளாக அடையாளப்படுத்தக்கூடிய முக்கியமான அதிகமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணக்கூடிய ஹை ரிஸ்க் ஏரியான்னு சொல்லி எதை சொல்லலாம் சார்? High risk.
பொதுவாக யாழ் நகரத்திலிருந்து குருநகர், பாசையூர், நாவாந்துறை, கொட்டடி போன்ற பகுதிகள் அல்லது யாழ் நகர பகுதிகள் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போன்ற தொண்டைமனாரினுடைய இரண்டு பக்கங்களிலும் அல்லது உப்பாரினுடைய இரண்டு பக்கங்களிலும் அதே போன்று யாழ்ப்பாண கடல் நீரேரியினுடைய பக்கங்களிலும் ஓரளவுக்கு உயரம் குறைந்த பகுதிகளாகவே காணப்படுவதன் காரணமாக அதிகளவான வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
வெள்ளம் வர
கடந்த 22ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பெரும்பாலான நகர பகுதிகளுக்கு, குறிப்பாக தென்மராட்சி மற்றும் காரைநகர் யாழ்ப்பாண பகுதிகளுக்கு 150 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைத்திருந்தது. அந்த சந்தர்ப்பங்களில் ஏற்கனவே மழை அவ்வளவு பெய்யாததன் காரணமாக 150 மில்லிமீட்டர் கிடைத்த பொழுதே பெருமளவான பகுதிகள் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 3000க்கு அதிகமான குடும்பங்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டது.
வெள்ளத்தில் வந்துடும்
ஆனால் அன்றைய மழையை பொறுத்தவரை அது அவ்வளவு பெரிய பாதிப்பான மழை கிடையாது. என்றால் அந்த மழை வெறும் மழையாகவே இருந்தது. ஆனால் ஒரு தாளமுக்க நிலைமைகளின் பொழுது மழையானது தனித்து மழையாக மட்டும் இருக்காமல் அதிகளவான காற்று வேகத்தோடு வீசுவதன் காரணமாகவும் அல்லது கடல் அலைகளின் உயரம் காரணமாக கடல் நீர் குடியிருப்புகள் உட்புகுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுவதனாலும் ஒரு தாளமுக்கத்தின் பொழுது மிக அதிகளவிலான வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
ஏற்படும். சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி வளமையாக கடலுக்குள்ள அந்த தண்ணி வடிஞ்சிரும். ஆனால் இந்த தாளமுக்க நிலைமைகள்ல வந்து கடல் மட்டமே உயர்வா இருக்கிறதால மாறி கடல்ல இருந்தும் நீர் உள்ளுக்கு வரலாமா சார்?
வரக்கூடிய அதிகளவு நாங்கள் அதை ஸ்ட்ரோம் சார்ஜ்னு சொல்லி சொல்றது. கடல் பகுதிகளில் இந்த தாளமுக்கம் நிலவுவதன் காரணமாக கடல் பகுதிகளில் வழமையை விட அலைகளின் உயரம் 3 அல்லது 4 மீட்டர் உயர்வாகவே காணப்படும். ஆகவே மிகப்பெரிய கல்லணை அல்லது மிகப்பெரிய தடுப்பணை அல்லது மிக உயரமான கரையோர பகுதிகள் தவிர்ந்த மிக சாதாரணமான கரையோர பகுதிகளில் வெள்ள நீர், அதாவது வெள்ள நீருக்கு மறுபுறமாக கடல் நீர் உள்வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதுண்டு. இது பொதுவாகவே உலகம் முழுவதிலும் ஒரு புயல் அல்லது தாளமுக்கம் இருக்கும் பொழுது ஏற்படுகின்ற மிக சாதாரணமான நிலைமை. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலும் அந்த கடல் நீர் உள்ளுக்க வருகின்ற சந்தர்ப்பங்களில் கிடைக்கின்ற அதிகளவான மழை வீழ்ச்சி எங்களுக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
இப்போ சார் அந்த ஒரு புயல் ஏற்பட போகுதுன்னா அதுக்கு முன்னரான நிலைமை, புயலின் போதான நிலைமை, அதுக்கு பின்னரான நிலைமையில தடுப்பு அந்த ப்ரிவென்ஷன் சைட் அதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் சொல்லுங்க. நாங்க இப்ப புயலுக்கு முன்னரான நிலையில இருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி இது வரலாம் வராம போகலாம், ஆனா முற்காப்புன்றது கட்டாயம் முக்கியம்.
முக்கியமானது.
புயலுக்கு முன்னரான நிலையில எங்கட சாதாரண சாமானிய மக்கள் இப்ப எல்லார்கிட்டையும் போன் இருக்குமே பார்த்துட்டு இதை செய்யக்கூடும் சார். நீங்க நிறைய ஒரு மகத்தான பணியை செய்யறீங்க. நீங்க கற்றதை மக்களுக்கு நிறையவே அதை முகப்புத்தகத்துல பதிவு செய்து கிட்டத்தட்ட யாழ் மாவட்டத்துல சரி இந்த தமிழர் பகுதியில ஒரு காலநிலை சார்ந்த அப்படின்னா உங்களை தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. புயலுக்கு முன்னரான நிலைமையில என்ன செய்ய வேணும் சார்?
பொதுவாக நீங்கள் குறிப்பிட்டது போல நானும் என்னுடைய முகநூல் தளத்தில் குறிப்பிட்டேன். என்னை பொறுத்தவரையில் இந்த புயல் அல்லது இந்த தாளமுக்கம் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
நிச்சயமா சார்,
ஏனென்றால் எனக்கு இருக்கின்ற கற்றறிவு அல்லது நான் பெற்ற அனுபவ அறிவின் காரணமாக இந்த புயல் அல்லது இது போன்ற இயற்கை அனர்த்தங்களை தாங்கக்கூடிய வல்லமை அல்லது சக்தி எங்களோட மக்களிடம் இல்லை.
எங்களோட மக்கள்கிட்ட இல்லை. உண்மைதான்,
ஆகவே ஒரு மிகச்சிறிய ஒரு அளவான மழையோடு இந்த தாளமுக்கம் கரைந்து விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா.
நிச்சயம்
ஆனால் இன்று நண்பகல் வரை, அதாவது 23ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை கூட நிலைமை அவ்வளவு மோசமாகத்தான் காணப்படுகின்றது. நேற்றைய தினம் காற்று சுழற்சியாக இருந்த இந்த தாளமுக்கம் இன்று காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்றிருக்கின்றது.
இனிவரும் காலங்களில் அதற்கு கிடைக்கின்ற மறைவெப்ப சக்தி அல்லது ஏனைய புவி பௌதீகவியல் நிலைமைகள் அதனுடைய தீவிரத்தன்மையை அதிகரிக்கும்.
மாற்றம்
ஆகவே எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு புயலை வரும் என்பதை எதிர்கொள்ளுகின்ற அந்த சூழ்நிலை எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும்.
எதிர்கொள்றேன்.
அந்த அடிப்படையில் நாங்கள் முதலில் எங்களுக்கு இந்த புயலினுடைய பாதிப்புகள் எத்தன்மை வாய்ந்தது என்பது தொடர்பான விழிப்புணர்வு மிக அவசியமானது.
நிச்சயமா
பலர் முகநூல் தளங்களிலும் அல்லது வெவ்வேறு இடங்களிலும் இந்த புயல் முன்னறிவிப்பின் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்ற நிலைமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமா
ஆனால் பெருமளவான விளிம்பு நிலை மக்கள், அதாவது அதிகளவிலான பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை கொண்டிருக்கின்ற மக்கள், அந்த அடிப்படையில் ஏழைகள் அல்லது அங்கவீனர்கள் அல்லது நோயாளிகள் அல்லது சிறு குழந்தைகள், பெண்கள் போன்ற விளிம்பு நிலையில் பாதிக்கப்படக்கூடிய மக்களினுடைய நிலைமை என்பது இந்த புயல் அல்லது தாழ்முக காலங்களில் மிகவும் கடினமாக இருக்கும்.
நோயாளிகள், சிறுவர்கள், பெண்கள்,
ஆகவே இந்த புயல் ஒன்று அறிவிக்கப்பட்டதன் விளைவுக்கு முன்பதாக நாங்கள் எங்களுடைய வீடுகளுக்கு அண்மித்து இருக்கின்ற மிக முதலாவதாக செய்ய வேண்டிய வேலை எங்களுடைய வீடுகளுக்கு அண்மித்திருக்கின்ற பள்ளமான அல்லது நீர் தேங்கக்கூடிய பகுதிகளை அடையாளப்படுத்துதல் வேண்டும். ஏனென்றால் அந்த பிரதேசத்தை பயன்படுத்துகின்ற ஏனையோருக்கு அது பள்ளம் என்பது தெரியாது நீர் நிற்கும் பொழுது. ஆகவே அந்த இடங்களில் நாங்கள் பள்ள அல்லது தாழ்நிலங்களை அடையாளப்படுத்துதல் வேண்டும்.
ட்ரௌனிங் எல்லாம். நிச்சயமா
இரண்டாவது, எங்களுடைய வீடுகளுக்கு அண்மித்து ஒரு காற்று வீசுகையினால் கிட்டத்தட்ட ஆக குறைந்தது 50 கிலோமீட்டர் வேகத்திலாவது காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தகைய காற்று வீசலின் காரணமாக பாதிக்கப்படக்கூடிய மரங்களினுடைய கிளைகளை கத்தரித்து விட வேண்டும் அல்லது பாரி விழக்கூடிய மரங்கள் தொடர்பாகவும் நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். இதற்கு அப்பால் வீட்டில் குழந்தைகள் அல்லது பெண்கள் அல்லது சிறுவர்கள் அல்லது நோயாளிகள் அல்லது நாட்பட்ட நோயாளிகள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் அந்த சூழலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக ஒரு பெரிய காற்று வீசுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஏற்படுகின்ற முதலாவது பாதிப்பு மின்சார தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படும். நிச்சயமாக ஒரு பெரிய காற்று வீசினால் பல்வேறு நோக்கங்களுக்காக அவர்கள் மின்சாரத்தை நிறுத்துவார்கள்.
தடசு.
ஒன்று, இயல்பாகவே மரங்கள் முறிந்து விழுந்து அல்லது கம்பங்கள் சரிந்து விழுந்து மின்சாரம் தடைப்படுவது ஒன்று. இரண்டாவது, எங்காவது அதாவது மின் வடங்கள் அறுந்து விழுகின்ற சந்தர்ப்பங்களில் மக்களினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மின்சார சபையே மின்னினை துண்டிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே நாங்கள் உலர் மின்கலங்களில் இயங்குகின்ற ஒளி பாய்ச்சும் கருவிகளை நிச்சயமாக நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும்.
நிச்சயம் நிச்சயம் ஒவ்வொன்றுமே முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி கேளுங்க.
எங்களுடைய வீடுகளில் சில சமயங்களில் வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலை காணப்படும். ஆகவே 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் குழந்தைகள் அல்லது தேவையானவர்களுக்கு ஏற்ற வகையில் உலர் உணவுகளை நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும்.
நிச்சயமா
குடிநீர், பாதுகாப்பான குடிநீரை நாங்கள் களஞ்சியப்படுத்தி வைத்திருத்தல் வேண்டும். எரியூட்டிகள், அதாவது குறிப்பாக லைட்டர் போன்ற சாதனங்களை நாங்கள் முன்னாயத்தினில் வைத்திருக்க வேண்டும். இதற்கு மேலதிகமாக ஈரநிலைமையால் பாதிக்கப்படக்கூடிய சில சமயங்களில் சில வீடுகளுக்குள் வெள்ளம் உட்புகாவிட்டாலும் கூட நிலம் ஊறி ஈரமாகிற நிலைமை காணப்படுகின்றது.
ஊரிய
ஆகிய அத்தகையவர்கள் அந்த ஈரத்தை சமாளிக்கக்கூடிய வகையில் சாக்குகள் போன்றவற்றை தயார்படுத்தி வைத்திருத்தல் வேண்டும். இதற்கு மேலதிகமாக குழந்தைகள் உள்ளோர் குழந்தைகளுக்கு தேவையான உணவுகளை முன்கூட்டி ஒரு 2 நாட்கள் அல்லது 3 நாட்களுக்கு களஞ்சியப்படுத்தி வைத்தால் போதுமானது. ஏனென்றால் 26ஆம் தேதியிலிருந்து அது வடக்கு நோக்கி நகருகின்ற பொழுதும், 26ஆம் தேதி கிழக்குக்கு அண்மித்து வருகின்ற பொழுதும், 26 27 கிழக்கிற்கு ஒரு மிக முக்கியமான நாட்களாகவும், அதே போன்று வடக்கிற்கும் 26 27 28 ஒரு முக்கியமான நாட்களாக காணப்படும். ஆகவே இந்த நாட்களை சமாளிக்கக்கூடிய வகையில் நாங்கள் எங்களுடைய தயார்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக தேவையற்று எந்த காரணங்களும் இல்லாமல் வெளியே செல்வதை குறைத்துக் கொள்ள வேண்டும். புயல் மற்றும் அது தொடர்பான அறிவிப்புகளை செவிமடுத்துக் கொள்ள வேண்டும். உரிய அதிகாரிகளின் துணையின்றி அல்லது உரிய அதிகாரிகளின் அறிவிப்பின்றி புயல் முடிந்ததோ அல்லது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலோ வெளியில் வருவதையோ அல்லது வேறு இடங்களுக்கு செல்வதையோ தவிர்த்துக் கொள்வது மிகவும் சிறந்தது. இதற்கு மேலதிகமாக சிறப்பாக அவசரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்களை நாங்கள் எங்களுடைய வீடுகளில் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மேலதிகமாக நோயாளிகள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதாவது சுடுதண்ணியை பேணி வைக்கக்கூடிய போத்தல்களில் நாங்கள் சுடுதண்ணீர்களை வைத்து, அதாவது 26 பின்னரே நாங்கள் அதற்குரிய நிலைமைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இத்தகைய நிலைமைகளை செய்வதனூடாக எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. அது தற்சமயம் புயல் வராவிட்டாலும் அல்லது தாளமுக்கம் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாவிட்டாலும் பாதிப்பு கிடையாது.
நிச்சயமா
ஆனால் இவற்றை நாங்கள் தயார்படுத்தாமல் இருக்கின்ற பொழுது, ஒரு தேவை வருகின்ற பொழுது அதனுடைய பாதிப்பு சில சமயங்களில் மிக உயர்வாக இருக்கலாம். அதாவது ஒரு சிறிய விடயம் கூட அனர்த்த காலங்களில் ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. மிக முக்கியமாக உங்களுடைய வீடுகளுக்கு அண்மித்து உங்களுடைய வீடுகளுக்கு மேல் விழக்கூடிய மரங்கள் என்று நீங்கள் கருதுகின்ற மரங்களுடைய கிளைகளை தரித்து வைத்திருத்தல் வேண்டும். அல்லது உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற ஆழமான பகுதிகளை இப்பொழுது அடையாளப்படுத்தி வைத்திருத்தல் வேண்டும். இதற்கு மேலதிகமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளில் இந்த புயல் மற்றும் மழை காலங்களில் பாம்பு போன்ற ஊர்வனகள் வீடுகளுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படும்.
நிச்சயமா நிச்சயமா
ஆகவே அது தொடர்பாகவும் நாங்கள் போதுமான விழிப்புணர்வோடு இருப்பதனூடாக நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இயலுமான அளவில் குறைக்க முடியும். பொதுவாக இயற்கை அனர்த்தங்களில் சூறாவளி, எரிமலை போன்றன முன்கூட்டியே எச்சரிக்கக்கூடிய அல்லது முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய அனர்த்தங்கள். ஆகவே இந்த அனர்த்தங்களுடைய நிலைமைகளை தீவிரமாக உணர்ந்து கொள்வதனூடாகவே நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாங்கள் இயலுமான அளவில் குறைக்க முடியும்.
நிச்சயமா சார். இப்ப அந்த புயல் வார டைம்ல மக்கள் ஏதாவது அவசரமா தெரிஞ்சு கொள்ள வேணுமெண்டா, இப்ப வந்து வரக்கு முன்னம் நான் நினைக்கிறேன் எவ்வளவோ விஷயத்தை சார் சொல்லியிருக்கிறார். இதுல ஒரு ஒரு மாத்திரை இல்லைன்னுட்டு வெளியில போய் நாங்கள் அந்த ரிஸ்க்குக்கு மாட்டக்கூடும், இல்ல அந்த ஹசாட்டுக்கு மாட்டக்கூடும்.
ஏனென்றால் அந்த சந்தர்ப்பங்களில் இடியோடு கூடிய மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன.
மின்னல் தாக்குற வாய்ப்பு
ஆகவே மின்னல் தாக்குறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிக அளவில் காணப்படும். இதற்கு மேலதிகமாக நாங்கள் சில சமயங்களில் வளமையாக போன பாதைதானே என்று நாங்கள் போவோம். ஆனால் மழை வெள்ளம் அந்த பகுதியில் இன்னும் ஒரு ஆழத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், மழை அதிகளவாக தேங்கி நிற்கிற பொழுது நிலம் அரித்து நிலம் தாழிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படும்.
அரிச்சு போடுமே.
ஆகவே நாங்கள் மிக சாதாரணமான காலங்களில் நடந்து போகலாம் என்று தீர்மானித்த பாதை மழை காலங்களில் பாதுகாப்பற்று என்றதை அந்த மனநிலையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இயலுமான வரையில் வெளியில் எந்த தேவைக்கும் போகாதவாறு முன்கூட்டியே எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்கிற வகையிலே இந்த பொருட்களை நாங்கள் எங்களுக்கு சேமித்து வைப்பதன் ஊடாக இந்த ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
இப்போ சார், இப்போ புயல் வந்துட்டுதுன்னு சொன்னால் மக்கள் என்னென்ன செய்ய வேணும் என்று ஒரு சின்ன அவுட்லைன் வந்துட்டுது
பொதுவாக அநேகமாக எனக்கு இருக்கின்ற வசதிகளை பொறுத்து புயலினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் நான் நிலைமைகளை அவதானிப்பேன், அறிவிப்பேன்.
அறிவிப்பீங்க சார். இந்த ஃபேஸ்புக் பக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ஆகவே அந்த அவதானிப்பை அல்லது அறிவிப்பை சுயம்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும்.
ஃபாலோ நிறைய
மற்றது இதைவிட அரசாங்க தரப்பு அதிகாரிகளும் உரிய சந்தர்ப்பங்களில் உரிய அறிவித்தல்களை வழங்குவார்கள். அவற்றையும் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். புயல் முழுமையாக எங்களுடைய பிரதேசத்தை விட்டு கடந்து விட்டது என்ற உத்தியோகபூர்வமான அறிவிப்பிற்கு பின்னர் தான் நாங்கள் எத்தகைய காரியத்துக்காகவும் எங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியில் வர வேண்டிய தேவை இருக்கும். அதுவரைக்கும் புயல் தொடர்பான முழுமையான விடயங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களில் அல்லது எங்களுடைய வீடுகளில் மின் ஒழுக்குகளினால் பாதிக்கப்படக்கூடிய விடயங்கள் தொடர்பாக அவதானம் செலுத்தி அவற்றிலும் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். பொதுவாக எங்களுடைய வீடு ஒழுகுவதாக இருந்தால் ஏதாவது ஒரு மின் ஆளியில் அதனுடைய நீர்க்கசிவு இருக்குமானால் அது எங்களுக்கு மின்னொழுக்கு ஏற்பட்டு தேவையற்ற ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் காணப்படும்.
நிச்சயமா
ஆகவே ஒரு புயல் தொடர்பான பல்வேறு வகையான கோணங்களில் நாங்கள் சிந்தித்து இயலுமான அளவில் எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்துவது எங்களுக்கு நன்மை தரும்.
சார் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். வீட்டில் என்னென்ன ரிஸ்க் வரலாம், முக்கியமாக வீட்டை சுற்றி இருக்கிற விஷயங்கள், வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், விஷ ஜந்துக்களால் வர விஷயங்கள். இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொரு ஆக்களும் ஒரு 2-3 நாளைக்கு இதை பற்றி கதைச்சு எங்களோட காணொலியை 7 மாணவரை பகிர்ந்து விடுங்க. உங்களுடைய பிரதேசத்தில் மட்டத்தில் இருக்கிற சனசமூக நிலைய குரூப்புகள் அதுகள் இதுகள் என்னடா சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட மக்கள் வந்து இதுகளை தாங்குற நிலையில இல்லை உண்மையாக மனதளவுலையும் உடலியல் ரீதியாகவும். அதை விட ஏற்கனவே ஒரு விஷயம் வரக்கு முன்னும் இப்படியான அறிவு சார்ந்தவர்களின் கருத்துக்களை மக்கள் வந்து அதை கேட்கறதனூடாக வார பாதிப்புகளை தவிர்க்கலாம் இல்லை குறைத்து கொள்ளலாம். முக்கியமாக சார் இந்த நேரத்தில் உங்களுடைய கல்வி புலமையை யாழ்ப்பாணம் மாவட்டம் முழுக்கதும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே நீங்கள் பரப்பி கொண்டிருக்கிறீர்கள். அந்த தகவலுக்காகவும் இந்த நேரத்தில் பார்வையாளர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டோன்னே இந்த நேர்காணலுக்கு ஓம் என்று சொல்லி இந்த அற்புதமான தகவல்களை சொல்லி இந்த மக்களின் உயிர் காக்கும் பணியில் ஈடுபட்ட எங்களுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் உங்களுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.